ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. இன்றைக்கி நம்ம கிச்சனில் திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்து சாதமும் மட்டன் குழம்பும். அவங்க வந்து உளுந்து சாதமும் எள்ளு துவையலும் பண்ணுவாங்க, மட்டன் குழம்பும் வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உளுந்து சாதம் பண்ணிவிட்டு மட்டன் குழம்பு தொட்டுக்கிறதுக்கு வைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கு சமைச்சு போடுவாங்க இது மாதிரி. இல்லைனாக்கா கை கால்லாம் வலிக்குது, ரொம்ப உடம்பு வலியாக இருக்குது அப்படின்றப்ப இது சமைச்சு சாப்பிடுவாங்க. மாதத்தில் 2 தடவையாச்சும் அவங்க இது சமைச்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்து சாதமும் மட்டன் குழம்பும். ஃபஸ்ட்டு உளுந்து சாதத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி தான் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா? அது ஒரு கப்பு அரிசினா அதில் அப்படியே அரை கப்பு உளுந்து. இந்த உளுந்து வந்து ரொம்ப ஸ்பெஷலு. தோல் எடுக்கலை பாருங்கள், தோல் எடுக்காத கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து. நம்ம வந்து இட்லிக்கு ஊற வைப்போம் தோல் உளுந்து, இந்த மாதிரி உடச்சது அதை எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். முழுசாக எடுத்திங்கன்னா சரி வராது. இந்த மாதிரி உடச்ச உளுந்து, தோல் உளுந்து எடுத்துக்கோங்க. கல் மண் இல்லாமல் நல்லா புடச்சிட்டு எடுத்துக்கணும். ஒரு கப் அரிசிக்கு அரை கப்பு கருப்பு உளுந்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக தேங்காய் பூ. தேங்காய் பூ வந்து ஒரு 5 ஸ்பூன் இருக்கும் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல இதை எடுத்து வச்சுக்கோங்க. விருப்பப்பட்டால் கூட போட்டுக்கலாம். தேங்காய் போட வேண்டாம், சுகர் பேஷண்ட்லாம் தேங்காய் சேர்க்கக்கூடாது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். இது ஒரு ஃபுல் பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். முழு பூண்டு அப்படியே உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1/4 ஸ்பூன் வெந்தயம், இது வந்து அரை ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம் எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஏன்னா வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும்னா கசப்பாக இருக்கும், அதனால் 1/4 ஸ்பூனு. இது வந்து அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் தான் தேவைப்படும். மிளகு சீரகம், அந்த சீரகமும் வெந்தயத்தையும் வறுக்கிறதுக்கு தேவையான நெய். அவ்வளோதான் இதுக்கு உளுந்து சாதத்துக்கு தேவையான பொருள். இப்போ உளுந்து சாதத்தை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிடுவோம். வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். இது நல்லா சூடாகட்டும். மெல்ட் ஆன உடனே இந்த ஜீரகத்தையும் வெந்தயத்தையும் வறுத்து எடுக்க போகிறோம். நெய் சூடாயிருச்சு. வெந்தயம் சீரகம் ரெண்டையுமே ஒன்றாவே போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை எடுத்துடலாம், தனியாக எடுத்துருவோம்.
சீரகம் வெந்தயம் பொரிஞ்சிச்சு, அதை எடுத்து வச்சாச்சு. அடுத்தது உளுந்தை வந்து இதில் போட்டு வறுத்து எடுத்துரும். இல்லை வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். தீஞ்சு போயிடக்கூடாது, நல்லா பக்குவமாக வறுத்து எடுத்துக்கணும். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதுக்கு மேலே இருந்தால் கலர் மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும். கரெக்டாக இருக்குது. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா கமகமன்னு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உளுந்து சாதம் வந்து நான் எலக்ட்ரிக் குக்கரில் தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். எலக்ட்ரிக் குக்கர்லேயும் அதே கணக்கு தான், குக்கருக்கும் அதே தான். ரைஸை கழுவிட்டு குக்கரில் போட்டேன். வறுத்து வச்சுருந்தா உளுந்தையும் போட்டுருவோம். 1 கப் ரைஸு, அரை கப்பு உளுந்து, அப்போ 1.5 கப்பு. 1க்கு 2 தண்ணி வைக்கணும். 1 கப்பு ரைஸுக்கு 2 கப்பு தண்ணி வைக்கணும். இப்போ 1 கப்பு ரைஸும் அரிசியும் அரை கப்பு உளுந்து, அப்போ 1.5 கப்பு. 1.5 கப்புக்கு 3 கப்பு நம்ம 3 டம்ளர் தண்ணி வைக்கணும். டபுளாக தண்ணி வைக்கணும், அதான் கணக்கு. அளந்து வச்சுருக்கேன், அதை அப்படியே ஊற்றிடுவோம். வறுத்து வச்சுருந்த சீரகத்தை போட்டுருவோம். சீரகம், வெந்தயம். குக்கராக இருந்தாலும் இதே ப்ரொசீஜர் தான். பூண்டு உரித்து வச்சுருந்தோம், அதை போட்டுருவோம். இது தேங்காவையும் இதில் போட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். கொஞ்சம் குறவாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா குழம்பு தொட்டு சாப்பிடும்போது ஓவர் உப்பாக தெரியும். அதனால் கொஞ்சம் குறவாகவே போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து கலந்துட்டு மூடிட்டு நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஒரு 15 நிமிஷம் வச்சாக்கா அது ரெடி ஆகிடும். மெனுக்கு போயிட்டு 15 ஃபிக்ஸ் போட்டுரும். 15 இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மட்டன் குழம்பு ரெடி பண்ணிவிடுவோம். மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு 1/2 கிலோ மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வானலில் இப்போ குழம்பு வைக்க போகிறேன். வானல் சூடானவுடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். போட்டு தாளிச்சிடலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 200 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எது போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லா வாசமாக தான் இருக்கும். 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளியையும் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது கிரேவி நல்லா திக்காக இருக்கும், கலரும் நல்லா ரெட்டிஷாக கிடைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை அப்படியே போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இது வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அதே அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நல்லா இது பெரிய ஸ்பூனு, அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கறிக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அது போக குழம்புக்கு தேவையான உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுருவோம். அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் மீதி உப்பை சேர்க்கணும். நல்லா கலந்துட்டு டேஸ்ட்டு கூட பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம், உப்பு பத்தலைன்னா இப்போவே போட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விடும். கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு. இப்போ வேக வச்சுருந்த மட்டனை இந்த வேக வச்ச தண்ணியோடு போட்டுருங்க. அதான் கிரேவிக்கு உண்டான தண்ணி.
குழம்பு நல்லா மூடி வச்சுருவோம். கொஞ்சம் திறந்தாப்பில் மூடி வச்சுக்கோங்க. பொங்கி ஊற்றிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிடும். திறந்து வச்சுக்கோங்க. நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மூடிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கிரேவி வந்து நல்லா திக்காகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடட்டும். கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் ஒரு 2-3 நிமிஷமாவது வைங்க. அப்போ தான் எண்ணெய் தெளிஞ்சு மேலே வரும். கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவசரமாக சாப்பிட்ணுன்னா மட்டும் அப்படியே எடுத்து சாப்பிட்ருங்க, நல்லா தான் இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் தெளிஞ்சு வரும், பார்க்கவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. 2-3 நிமிஷம் கழிச்சு நான் திறந்து காமிக்கிறேன். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ உளுந்து சாதம் ரெடி ஆயிடுச்சான்றதை பார்க்கலாம். ரெண்டுத்தையுமே ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். திருநெல்வேலி ஸ்டைலு உளுந்து சாதம் மட்டன் குழம்பு. உளுந்து சாதம் வந்து வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். சாதம் ரெடி ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி மாதத்துக்கு 2 தடவை சாப்பிட்டிங்கன்னா கை கால் வலிலாம் இல்லாமல் உடம்பு வலி இல்லாமல் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அடுத்தது மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். இதுக்கு மேட்சாக மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரெண்டுத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். உளுந்து சாதமும் மட்டன் கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே மாதத்தில் 2 தடவையாச்சும் இது மாதிரி செஞ்சு கொடுத்து ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.